பாருங்கள், இது வந்து 150 ரூபா சேலை ஸ்டார்டிங்கில் ரேட்டுலேருந்து வருது.
ஆ. ஸ்டார்டிங்.
சரிங்களா?
ஆ.
இதில் வந்து நிறைய டிசைன், எக்கச்சக்கமான டிசைன் மேலே குடோனில் இருக்குது. குடோன் பெரிய லெவலில் குடோன் இருக்குது மேலே. சரிங்களா?
Okay okay.
பேல் பேலாக வேணும்னு வாங்கிக்கலாம். இது சாம்பிள் இங்கே காமிக்கிறேன், மேலே ஃபுல்லாக உங்களுக்கு கட் கட்டாக காமிச்சிடுறேன். துணி பாருங்கள், சாஃப்டாக இருக்கும் சார்.
இது கட்டுக்கு எத்தனை பீஸ் இருக்குங்க ஜி?
இங்கே பாருங்கள் சார், டிஜிட்டல் இந்த வருஷத்துக்கு வந்த புது மாடல் பார்த்தீங்களா?
Box item.
Box item லேட்டஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா?
ஒரு ஆரிய ஒர்க் பண்ண ப்ளவுஸ் அப்படியே.
ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் அப்படியே வித்தியாசமான ஐட்டம் அப்படியே பார்த்தீங்களா?
ம்.
இது அந்த வருஷம்
இதெல்லாம் தீபாவளி கலெக்ஷன்லாம் இப்பயே வந்துருச்சு.
இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும் சார். நம்மளுக்கு வந்து இப்போவுமே ஆடி அமாவாசை அப்படிலாம் கிடையாது, ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும் சார். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது.
செம்மையா இருக்கு.
பாருங்கள், எங்கே பாருங்கள், ஆறு சூப்பராக இருக்கும் சார், வித்தியாசமான ஐட்டம்.
இதே ஒரு ஆரி ஒர்க் பண்ண மாதிரி தான் இருக்கு. ஸ்டோன் சாரீஸை. ம்.
சரிங்களா? இது சாஃப்டி
ஓகே.
சேலை. இதில் வந்து 6 7 கலர், 7 8 கலர் வருது. இப்போ மட்டும் நான் வந்து ஒரு 6 7 கலர் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஆனால் 18 கலர் வரும் மொத்தத்தில்.
ஆ. ம்.
கலர் மேட்சிங் பார்த்திக்கோங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், சேலை பாருங்கள், super nice, full stone, full சிலை, சீப் அண்ட் பெஸ்ட் ரேட். சரிங்களா? பார்டர் இருக்குது சாரியில், உள்பக்கம் ஸ்டோன் வராது, வெளியில் ஃபுல்லாக ஸ்டோன் வரும். சாரியில் என்ன மாடல் இருக்குது எல்லா மாடலுமே வாங்கிக்கலாம். சரிங்க? 400 ரூபாய்க்கு விற்கலாம், ஃபுல் ஸ்டோனுங்க.
ஆ ஆ.
இங்கே பாருங்க, இது பார்த்தீங்களா? 400 ரூபாய்க்கு கஸ்டமர் விற்கலாங்க.
ம்.
வெரைட்டி பார்த்தீங்களா, எக்கச்சக்கமாக இருக்கும் பாருங்கள். கலர் மேட்சிங் பாருங்கள், இவ்வளோ சூப்பரான கலர் இருக்குது. இங்கே பாருங்க, சரக்கு பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே பாருங்க, கஸ்டமர் ஒரு வாட்டி ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து சுப்புலக்ஷ்மிக்கு இப்போ புதுசாக கடை திறக்கிற ஆள் இல்லை வந்து யாரோ புதுசாக வியாபாரம் பண்ணுற ஆள், தீபாவளி வருது, தீபாவளிக்கு வந்து யாரோ ஒரு 10,000 20,000 முதல்ல வச்சுருக்காங்க. அவங்க வந்து ஒரு வியாபாரம் சும்மா உட்காந்துருக்காங்க, ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து நம்மள்ட்ட வாங்கிட்டு போனால் கண்டிப்பாகவே 20,000 ரூபாய்க்கு 50,000 ரூபா ஆக்கிடலாம். இது லேங்கா செட்டில் வெரைட்டிஸ் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இதெல்லாம் வெரைட்டிஸ் சூப்பராக இருக்குது. வெரைட்டி கலர் மேட்சிங்லாம் நல்லா இருக்குது.
ம்.
18 சைஸ்லேருந்து ஆரம்பி 40 சைஸ் வரைக்கும் இதுக்கு. இந்த லேங்க குபேராப்பட்டு, குபேராப்பட்டியில் பாருங்கள் வெரைட்டிஸ் பாருங்கள் சார்.
குபேரப்பட்டு. ம்.
குபேராப்பட்டுல இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். குபேராப்பட்டுல இங்கே பாருங்கள், இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய ரேஞ்ச் இருக்குது.
இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு.
எவ்வளோ வேணும்னு வாங்கிக்கலாம் பாருங்கள். இது பாருங்கள், இது எல்லாமே குபேராப்பட்டு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து கஸ்டமரே வந்து ஒரு 800 ரூபாய்க்கு விற்றுக்கலாம்.
ம்.
சரி,
வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருச்சி தான் வந்திருக்கோம். திருச்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுப்புலட்சுமி டெக்ஸ். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஹோல்சேல் மட்டும் வந்து கொடுத்துட்ருக்காங்க மக்களே. ஹோல்சேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சின்னதாக வந்து ஒரு கடை வச்சுருக்கீங்க, அதுவும் வந்து சூரத்தில் என்ன ரேட்டுக்கு தருவாங்களோ அந்த ரேட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி சுப்புலட்சுமியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ்க்கே வந்து சேலை எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு சேலையில் என்ன டிசைன் வேணுமோ என்ன குவாலிட்டி வேணுமோ எல்லாமே இவங்ககிட்ட கிடைக்குது மக்களே. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து கட்டு கட்ட கொடுத்துட்ருக்காங்க. வித்தியாசமான சேலை டிசைன் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே வந்து பாக்ஸ் ஐட்டம் வேணுமா, பாக்ஸ் ஐட்டம் இருக்குது, வித்து கேட்டலாகோட இருக்குது மக்களே. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம சுப்புலக்ஷ்மி சாரீஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், திருச்சி சுப்புலக்ஷ்மி சாரீஸ். இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். சேரீ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெஸ்ட் குவாலிட்டிலேயும் கொடுத்துட்ருக்காங்க. ஸ்டார்டிங் ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் குவாலிட்டியில் வந்து அடிச்சிக்கவே முடியாது மக்களே. ஏன் அப்படின்னா இந்த இன்ட்ரோடக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ முடிச்சதுக்கு அப்புறம் தான் பேசுகிறோம், அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா குவாலிட்டி எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இன்னும் வேறு எதனா டீட்டெயில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன டிசைன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம்.
சுப்புலக்ஷ்மி சாரீஸ் நம்ம கடை பேர். திருச்சி சிங்காரத்தோப்பில் கடை வச்சுருக்கோம். நாங்கள் வந்து ஃபுல்லாக அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தான் பண்ணுறோம், ரீட்டைல் கிடையாது நம்மளது. நம்ம வந்து ஒன்லி ஃபார் ஹோல்சேல் சாரீஸ் ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ
நாங்கள் வந்து கடைக்கு விற்பனைக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ஏற்கனவே நம்ம இதில் போட்டிருக்கோம்.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வந்து ஹோல்சேல் தான், ரீட்டைல் கிடையாது.
ஆ.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோல்சேல் வியாபாரம் தான் பண்ணுறோம். கடைக்கு வாங்குறவங்க, புதுசாக யாரோ கடை ஆரம்பிக்கிறவங்க, அதாவது வியாபாரம் பண்ணுறவங்க ஃபுல்லாக நம்மள்ட்ட வாங்கிக்கலாம்.
ம்.
ஃபுல் ஐட்டம் விலை கம்மியிலேருந்து நாங்கள் வச்சுருக்கோம். 150லேருந்து சேலை வச்சுருக்கோம்.
ஆ.
200, 200, 250, 300, 350, 400, 450 அப்படியே வெரைட்டி வைஸாக சேலை நிறையா வச்சுருக்கோம். சரிங்களா? ஒரு 10,000 ரூபா, 15,000 ரூபா, 20,000 ரூபாய்க்கு மேலே வாங்கணும். கண்டிப்பாக செட் செட்டாக தான் வாங்கணும். அது செட் எடுத்து தர மாட்டேன். 4 பீஸ்னு 4 பீஸ் செட்டாக வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஐட்டம் காமிக்கிறேன். இப்போ அந்த ஐட்டமில் வந்து இப்படி வருது. இப்போ இந்த ஐட்டமில் 2 செட்டு தான் வருதுன்னு வச்சுக்கேன். அந்த 2 செட்டுன்னு 2 செட்டு ஃபுல்லாக வாங்கணும். சரிங்களா?
ஓகே.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்போ இந்த வருஷத்துக்கு வந்த புது மாடல், டிஜிட்டல் மாடல்.
ம்.
இது மாதிரி ஐட்டம்லாம் இப்போ வந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இதில் வந்து இப்போ இந்த 2 பீஸ் வருது, இந்த 2 பீஸ் வாங்கணும். அப்படி இதை பாருங்கள், இதெல்லாமே இப்படியே ஃபுல்லாக இங்கே பாருங்கள். இதில் 4 கலர் வரும், 4 கலர் வாங்கணும். நான் உங்களுக்கு வெரைட்டிஸ் காட்டுறேன் ஃபுல்லாக அண்ட் ஃபுல். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நியூ மாடல், ஃபுல்லாகவே லேட்டஸ்ட்டாக வந்த மாடல், இந்த வருஷத்துக்கு வந்த புது மாடல் ஃபுல்லாகவே.
ம். ம்.
இது மாதிரி டைப்பில் நல்லா டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. வெரைட்டி நான் காமிக்கிறேன் ஒன்று சாம்பிள் பாருங்கள். நீங்கள் 150, 160 சொன்னேன் இல்லையா?
ஓகே. ஆமாம்மா.
இது பாருங்கள், இது வந்து 150 ரூபா சேலை ஸ்டார்டிங்கில் ரேட்டுலேருந்து வருது.
ஆ. ஸ்டார்டிங்.
சரிங்களா?
ஆ.
இதில் வந்து நிறைய டிசைன், எக்கச்சக்கமான டிசைன் மேலே குடோனில் இருக்குது. குடோன் பெரிய லெவலில் குடோன் இருக்குது மேலே. சரிங்களா?
Okay okay.
பேல் பேலாக வேணும்னு வாங்கிக்கலாம். இது சாம்பிள் இங்கே காமிக்கிறேன். மேலே ஃபுல்லாக உங்களுக்கு கட் கட்டாக காமிச்சிடறேன். துணி பாருங்கள், சாஃப்டாக இருக்கும் சார்.
இது கட்டுக்கு எத்தனை பீஸ் இருக்குங்க ஜி?
இங்கே பாருங்கள் சார், துணி பார்த்தீங்களா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம்.
சரிங்களா? ரொம்ப சாஃப்ட் துணி, ப்ளவுஸோடு இருக்குது. 50 ரூபா 60 ரூபா நீங்கள் சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
இந்த வெரைட்டிஸில் வந்து இது மாதிரி ப்ளவுஸ் வராது, ஒன்லி சேலை மட்டும் தான் இருக்கும்.
ஆ. ஒன்லி
சரியா? ஃபுல் கேரண்டி சாரீஸ் பக்காவாக 6 மீட்டர் வரும் சார்.
ஃபுல் பக்காவாக 6.5 மீட்ரு இருக்கும்.
6 ப்ளஸ் ஜாக்கெட்டோட வரும்.
ம்.
சரியா? இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது, ஃபோட்டோவோட வரும் எல்லாமே. இப்போ வந்து இந்த குவாலிட்டி வந்து இந்த குவாலிட்டி இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே வாங்க முடியாது நீங்கள்.
ம்.
சரிங்களா? இதோட என்ன இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு வெரைட்டிஸ் இதுக்கு மேலே போக போக ரேட் அப்படியே கூடிடும். சரிங்களா?
கட்டுங்கிறது இது மாதிரி தான் மிக்சிங் அப்படியே வருது.
இல்லை இல்லை, அதில் செட் செட்டாக வரும் சார். இது சாம்பிள் பீஸ். இப்போ இது 1 2 3 4 20 டிசைன் இருக்குது.
ஓகே.
20 டிசைனுக்கு ஒரு இப்போ நாங்கள் வந்து கடைக்கார கஸ்டமர் வராங்கன்னு வச்சுக்கோ, இவங்களுக்கு வந்து இப்படி டிசைன் காட்டுவோம், செட் காட்டுவோம் சார்.
ஆ. ஆ.
இங்கே பாருங்கள், இப்போ இந்த டிசைன் காமிக்கிறோம்னு வச்சுக்கோ, கடைக்காரர் என்ன பண்ணுவார், இந்த டிசைன் எடுப்பார்.
ஓகே ஓகே.
அப்போ அந்த டிசைனில் வந்து 4 கலர் இருக்கும், இது மேலே இருக்கும், இது குடோனில் இருக்கும்.
ஆ. 4 கலர். ஓகே.
அந்த 4 கலருமே நாங்கள் வந்து அவங்க சைட்டில் வச்சுட்டு போயிடுவாங்க. அதை வந்து நாங்கள் ஆர்டர் ஃபார்மில் எழுதிட்டு மேலேருந்து செட் செட்டாக எடுத்துகிட்டு அவங்களுக்கு பார்சலாக போட்டுருவோம்.
சரி.
சரிங்களா? இது ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் சூரத் சிஸ்டம் தான் பண்ண போகிறோம் சார்.
ஓகே.
அன்லி ஃபார் சூரத்தில் எப்படி வாங்குறாங்க இது மாதிரி தான் ரேட்டு, இது மாதிரி சூரத் ரேட்டு தான். இங்கே வந்து திருச்சி ரேட்டு இல்லை லோக்கல் ரேட்டே கிடையாது. இது எல்லாமே வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து டிஜிட்டல் இந்த வருஷத்துக்கு வந்த புது மாடல் பார்த்தீங்களா?
Box item.
Box item லேட்டஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா?
ம். ஒரு ஆரிய ஒர்க் பண்ண ப்ளவுஸ் அப்படியே.
ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் அப்படியே வித்தியாசமான ஐட்டம் அப்படியே பார்த்தீங்களா?
ம்.
இது அந்த வருஷம்
இதெல்லாம் தீபாவளி கலெக்ஷன்லாம் இப்பயே வந்துருச்சு.
இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும் சார். நம்மளுக்கு வந்து இப்போவுமே ஆடி அமாவாசை அப்படிலாம் கிடையாது, ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும் சார். நீங்கள் ஒரு வாட்டி கஸ்டமர் வர்றாங்க வச்சுக்கோ, மாதம் இப்போ இந்த வாட்டி வாங்கின சிலை அடுத்த வாட்டி வந்தால் கிடைக்காது, அடுத்த வாட்டி வேறு புதுசாக தான் இருக்கும். சரிங்களா? பார்த்தீங்களா? இது மாதிரி மேட்சிங்லாம் சூப்பராக வந்திருக்கு. இது நல்லா போயிட்டுருக்குங்க. இதுதான் அந்த அந்த ட்ரெண்ட் மாடல் அப்படியா. இப்போ இதுலேயே வந்து இது டிஜிட்டலில் இருக்குது. டிஜிட்டலில் கிட்டத்தட்ட 30-40 வெரைட்டிஸ் வருது. சரிங்களா?
ம்.
இப்போ இது காமிக்க போகிறோம் இல்லையா, இது முடிச்சுட்டு அடுத்த வெரைட்டிஸ் நான் காட்டுறேன் பாருங்கள்.
ஆ. ம்.
இது கூட நல்லா போயிட்டுருக்கு சார். இது பாருங்கள், இந்த ஐட்டம் இது இருக்குல்ல, இப்படியே கட்டு கட்டாக வரும்.
ஆ.
இதை சட்டுன்னு சொன்னது. இது பாருங்க, பார்த்தீங்களா?
இதான் செட்டு. ம்.
இது கூட நியூ மெட்டீரியல் வந்திருக்கு சார்.
ம்.
மெட்டீரியல் பார்த்தீங்களா, புதுசாக இருக்குது சரக்கு பாருங்கள் எப்படி இருக்குது.
செம்மையா இருக்கு.
பாருங்க, எங்கே பாருங்க, ஆறு சூப்பராக இருக்கும் சார்.
இதே ஒரு ஆரி ஒர்க் பண்ண மாதிரி தான் இருக்கு. ஸ்டோன் சாரீஸ. ம்.
வித்தியாசமான ஐட்டம். சரிங்களா? இங்கே பாருங்கள், டிஜிட்டலில் மட்டும் டிசைன் பாருங்கள், எவ்வளோ டிசைன் இருக்குது.
லைட்டா. ம்.
இங்கே பாருங்கள், இது ஒரு கஸ்டமர் எடுத்து வச்சுருக்காங்க.
ம்.
நாங்கள் அப்படியே அவங்க எடுத்தது காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் எடுத்தது பார்த்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் தான். இங்கே பாருங்கள், இது எல்லாமே இவங்க, ஆமாம், இவங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க.
எல்லாம் ஒரு பாக்ஸ் டைப் சாரீஸ் தான் எல்லாம்.
எடுத்த சேலை அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இல்லை பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஆல் எல்லாமே டிஜிட்டல் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், சேலை பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து தீபாவளிக்கு ஸ்பெஷல். இந்த வருஷம் தீபாவளிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஓடி போய் நாங்கள்லாம் இந்த லாஸ்ட் இயர் தீபாவளிக்கே வந்து டிஜிட்டல் கொண்டு வந்துட்டோம். ஆனால் அந்த வருஷம் தான் ஃபேமஸ் ஆகிருக்கு. இது பார்த்தீங்களா? சேலை பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா?
எவ்வளோ வித்தியாசமா இருக்கு.
இதாங்க விஐபி சேலை. இதெல்லாம் வந்து full branded mill item sir. இது நாங்கள் வந்து பிராண்டட் ஐட்டம் தான் வச்சுருக்கோம். சரியா? பிராண்ட் இல்லாமல் வைக்க மாட்டோம். நாங்கள் பிராண்ட் இல்லாமல் சேலை வியாபாரமே பண்ண மாட்டோம். ஏன்னா மெயின் குவாலிட்டி கஸ்டமர்கிட்ட வந்து இன்றைக்குமே வந்து குவாலிட்டி தான் ஜெயிக்கும்.
ஓகே.
வியாபாரத்தில் குவாலிட்டி தான் ஜெயிக்கும்.
குவாலிட்டி தான் ஜெயிக்கும்.
அதாவது வேலை நம்ம கஸ்டமர்கிட்ட 10 ரூபா சேர்த்து வாங்கிக்கலாம். ஆனால் குவாலிட்டி கொடுத்தான்னு வச்சுக்கோ, அந்த கஸ்டமர் திருப்பி வருவாங்க. நம்ம குவாலிட்டியே வந்து அது மாதிரி பண்ணி கொடுத்தான்னு வச்சுக்கோ, அடுத்த வாட்டி ஒரு வாட்டி தான் அவங்க 20,000 50,000 ரூபாய்க்கு சேலை எடுத்துகிட்டு போய்வாங்க. அடுத்த வருஷம் வரும்போது நம்ம கடை பக்கமே பார்க்க மாட்டாங்க.
இப்போ தேடி வர காரணமே என்னன்னு கேட்டாக்க கஸ்டமரோட மெயின் வெரைட்டிஸ் தான், குவாலிட்டிஸ் தான், அதுதான் முக்கியம். அதனால தான் நாங்கள் வந்து ஃபுல்லாக எவ்வளோ இது பண்ணுறோம், வெரைட்டிஸ் தான் முக்கியமாக பயன்படுத்துகிறோம். இப்போ பாருங்கள், டிஜிட்டல்லே வந்து இது
சாஃப்டி.
சாஃப்டி சேலை. இதில் வந்து 6 7 கலர், 7 8 கலர் வருது. இதில் டிசைன் நான் காட்டுறேன் இருங்க. ஆனால் ஆமாம், இது சாஃப்டி.
இதில் ஃபுல்லாக சாஃப்டி சாரீஸ். இப்போ இவ்வளோ சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுக்கிறீங்க. நேரில் வரவங்க எல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படி ஜி?
கொடுத்துடலாம் சார். ஆனால் ஆன்லைனில் வந்து அதிகமாக எங்கே தான் எவ்வளோ முடியுதோ எவ்வளோ வாட்ஸ்அப் பண்ணிடுவோம் நாங்கள்.
ம்
சரிங்களா?
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
அவங்க என்ன கேட்குறாங்க இது மாதிரி மாடல் வாட்ஸ்அப் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னு வீடியோ கால் பண்ணிடுவோம். இது பாருங்கள், இது ஒரு மாடல் பார்த்தீங்களா?
ம்.
இது எல்லாமே டிஜிட்டல் தான்.
எல்லாமே டிஜிட்டல்.
இது மாதிரி டைப்பில் இது வித்தியாசமான ஐட்டம்.
ம்
சரிங்களா? இப்போ வந்து ட்ரெண்டாக ஓடிட்டு இருக்க இந்த ஐட்டம் பாருங்கள் சார். இதை பாருங்கள், இது இருக்குல்ல, இது எல்லாமே இப்போது வந்து இந்த திருவிழாக்கு, ஆடிக்கு, இதுக்கு மாதிரி ரெகுலருக்கு இன்னும் ஐட்டம் இருக்குது.
ம்.
தீபாவளிக்கு, இந்த தீபாவளிக்கு ஓட போகிற ஃபுல்லாக கலருக்கு 100 100 சேலை வேணும்னு ரெடியாக வச்சுருக்கோம்.
ஃபுல்லாக ஒரு யூனிஃபார்ம் சாரீஸு, கிட்ஸு சாரீஸு.
எல்லா மாதிரி டைப்பில் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கோம்.
ம்
இங்கே பாருங்கள், இது மாதிரி ட்ரெண்டில் இது பாருங்கள், இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஐட்டம்.
ம்.
சரிங்களா?
Okay.
இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம இந்த கடையில் வந்து என்ன ஐட்டம் காமிச்சோம், இது மாதிரி டைப்பில் காமிச்சோம்.
Ah
ஏன்னா இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் இங்கே வச்சுருக்கோம்.
full and full stocking.
Full stock இங்கே இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு வந்து 100 பீஸ் 200 பீஸ் வேணும், இங்கே அப்படியே வாங்கிக்கலாம். சரிங்களா?
ஆ
இது பாருங்கள், இது மாதிரி டைப்பில் இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஞ்ச் இருக்குது.
ம்.
இப்போ வந்து நம்ம சாஃப்டி காமிச்சோம் இல்லையா, கீழே ஒரு பீஸ் தான் காமிச்சோம் இங்கே கீழே. ஆனால் கடையில் இங்கே பாருங்கள், இது இருக்குல்ல, இது பாருங்கள், இதோட கலர் மேட்சிங் பாருங்கள் சாஃப்டியில்.
ஆ ஆ. ஃபுல்லாக கலர்ஸ் நிறையா இருக்குது சார்.
இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது.
ஆ ம்.
வெரைட்டிஸ் கலர் பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா?
ஆ.
இங்கே பாருங்கள், ஏன்னா ரொம்ப வெரைட்டிஸ் கலர் நிறையா இருக்குது. இதில் வந்து 18 கலர் வரும் சார். நான் சும்மா சாம்பிள், ஆமாம் சாம்பிள் மட்டும் நான் வந்து ஒரு 6-7 கலர் காமிக்கிறேன்.
18 கலர்.
இங்கே பாருங்கள், ஆனால் 18 கலர் வரும் மொத்தத்தில்.
ஆ. ம்
கலர் மேட்சிங் பார்த்திக்கோங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
இங்கே பாருங்கள், சேலை பாருங்கள், super nice, full stone, full சிலை, சீப் அண்ட் பெஸ்ட் ரேட். சரிங்களா? பார்டர் இருக்குது சாரியில், உள்பக்கம் ஸ்டோன் வராது, வெளியில் ஃபுல்லாக ஸ்டோன் வரும். சாரியில் என்ன மாடல் இருக்குது எல்லா மாடலுமே வாங்கிக்கலாம். சரிங்களா? Best sir.
Cheap and best.
இது வந்து கஸ்டமர் ஒரு 300 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு விற்கலாங்க.
ஆ.
எவ்வளோ?
400 ரூபாய்க்கு.
400 ரூபாய்க்கு விற்கலாம். ஃபுல் ஸ்டோனுங்க.
ஆ ஆ.
இங்கே பாருங்க, இது பார்த்தீங்களா? 400 ரூபாய்க்கு கஸ்டமர் விற்கலாங்க.
ம்
வெரைட்டி பார்த்தீங்களா, எக்கச்சக்கமாக இருக்கும் பாருங்கள். கலர் மேட்சிங் பாருங்கள், இவ்வளோ சூப்பரான கலர் இருக்குது. இங்கே பாருங்க, சரக்கு பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே பாருங்க, கஸ்டமர் ஒரு வாட்டி ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து சுப்புலக்ஷ்மிக்கு இப்போ புதுசாக கடை திறக்கிற ஆள் இல்லை வந்து யாரோ புதுசாக வியாபாரம் பண்ணுற ஆள், தீபாவளி வருது, தீபாவளிக்கு வந்து யாரோ ஒரு 10,000 20,000 முதல்ல வச்சுருக்காங்க. அவங்க வந்து ஒரு வியாபாரம் சும்மா உட்காந்துருக்காங்க, ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து நம்மள்ட்ட வாங்கிட்டு போனால் கண்டிப்பாகவே 20,000 ரூபாய்க்கு 50,000 ரூபா ஆக்கிடலாம்.
10,000 10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனால் 20 ரூபாய்க்கு விற்கலாம்.
கன்ஃபார்மாக கண்டிப்பாக விற்றுக்கலாம், லாபம் கிடைக்கும்.
பாதிக்கு பாதி லாபம் சம்பாதிக்கலாம். ஆ
பாதிக்கு பாதி இல்லைன்னு கூட 40% கண்டிப்பாக நிற்கும் சார், நிற்கும்.
ஆ
அதில் வந்து குவாலிட்டி நாங்கள் கொடுப்போம். இந்த குவாலிட்டி வந்து நீங்கள் இவ்வளோ வருஷமாக நீங்கள் கஸ்டமர்கிட்ட கொடுத்தா இதுவுமே டிஃபால்ட் வராது. சரிங்களா? Full and full guarantee. இதுக்கு தான் நாங்கள் சுப்புலக்ஷ்மியில் வந்து பிராண்டட் வைக்கிறோம். பிராண்டடுக்கு காரணமே இதுதான். இல்லை லைனிங், ஆமாம் லைனிங் கூட வச்சுருக்கோம்.
லைனிங்.
லைனிங்கில் வேணும்னு பீஸ் பீஸாக வேணும், பீஸ் பீஸாக தருவேன். பிட்டெல்லாம் வைக்கிறது இல்லை, ஓன்லி பீஸ் பண்ணால் வேணும். யாருக்கு வேணும்னு கேட்டுக்கலாம், வாங்கிக்கலாம். இது பாருங்கள், டெல்லர்ஸ் அவங்கெல்லாம் மிராஜ் பிராண்ட், நல்லா குவாலிட்டி எல்லாமே. லைனிங் பீஸில் நிறையா கலர்ஸ் வச்சுருக்கோம். சரியா? Full guarantee, full guarantee, colour guarantee, quality guarantee. பார்த்தீங்களா? துணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது மாதிரி லைனிங். சரியா? இது கூட இருக்கும்.
இதெல்லாம் நம்ம அப்படியே ரோல் கணக்கு வாங்கணுமா ஜி?
ரோல் தான் வாங்கணும், ரோல் தான் வாங்கணும். பிட்டு இருக்கா கிழிச்சியில் ரீட்டைலுக்கே வேலை இல்லை சார்.
ஆ
அப்படி இது மாதிரி வயல் சேலை வேணும், வயல் சேலை கூட இருக்குது இது மாதிரி டைப்பில். சரிங்களா?
Cotton saree, வாயில் சாரி.
காட்டன் சாரி இதில் வந்து நிறைய டிசைன் இருக்குது. சரிங்களா? எவ்வளோ சேலை வேணும்னு வாங்கிக்கலாம். அப்படியே வந்து நாங்கள் நிறைய வெரைட்டிஸ். இது பாருங்கள் சார், இது ஜப்பான் பியூட்டி. ஜப்பான் பியூட்டியில் வந்து இப்போ மாடல் மாடலாக வருது. இப்போ நாங்கள் வந்து சைன் பேக்கில் வாங்கியிருக்கோம். காரணம் என்னென்னு கேட்டாக்க அடிக்கடி நிறையா கழிக்குது. அதனால் வந்து இது மாதிரி சைன் பேக்கிங்கில் வாங்கியிருக்கோம். இல்லை ஜப்பான் பியூட்டி பார்த்தீங்களா? இங்கே பாருங்க,
ஃபுல்லாக இதெல்லாம் பாக்கெட்டுக்கு 4 பீஸுங்களா?
4 பீஸ். இதை பாருங்க, இப்படியே செட் செட்டாக வரும்.
ம்.
இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, வெரைட்டிஸ் பாருங்கள், டிசைன் பாருங்கள். Full and full Japan beauty design பார்த்தாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வெரைட்டி பொறுமையாக நீங்கள் பாருங்கள்,
பார்த்துக்கிட்டே இருந்தால் இவ்வளோ சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல.
பார்த்துட்டே இருக்கலாம் சார். நீங்கள் வெரைட்டிஸ் தாங்க. இங்கே பாருங்க, இது மஞ்சள். இப்போ அந்த ஆடி மாதத்துக்கு மஞ்சள் ஓட்டிட்டு இருக்கு இல்லையா, அது இது பாருங்க, இந்த சின்ன பூ மஞ்சள்.
ஆமாம்.
இது வந்து யாருக்கு விளக்கு பூஜாக்கு எல்லாமே தனியாக வேணும்னு கொடுத்துடலாம். எவ்வளோ பீஸ் வேணும்னு கொடுத்துடலாம். சரிங்களா? இங்கே பாருங்க சார், இது பாருங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இதுதான். சரிங்களா?
ஓகே
இது எல்லாமே மஞ்சளில். இங்கே பாருங்க, ஜப்பான் பியூட்டியில் அந்த மஞ்சள் கூட வச்சுருக்கோம். மஞ்சளில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். சரிங்களா?
ஓகே.
ஷர்ட் சாரி யூனிஃபார்ம் யாரோ கேட்டாங்க, யூனிஃபார்ம் கூட வச்சுருக்கோம். சாரீஸ்க்கு 20-30 சேலை தேவை இருந்தால் யாருக்கும் வாங்கிக்கலாம். சரிங்களா? கிரேப் டைப்பில் இது குடோன் சார்.
நல்லா செட். ஆ ஆ
இதுதாங்க சுப்புலட்சுமியோட பெரிய லெவலில் குடோன் தான் பண்ணுறோம்.
ஆ
இதில் தாங்க பேல் பேலாக சரக்கு இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இப்போ வந்து நீங்கள் உள்ளே வந்தான்னு வச்சுக்கோ, 150 ரூபா சேலை காமிச்சலுங்க. இங்கே பாருங்க, 150 ரூபா. இது 150 ரூபா பாருங்க, இதான் 150 ரூபா. அப்படி ஒன்று அப்படி பேல் டு பேல் தான்.
ம் ம்
பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இப்படி இது விலை கம்மி ஐட்டம்.
ம்
சரியா? இதுக்கு மேலே போனால் 180 ரூபா.
ஆ
இது ஒரு பேலு, அப்படியே பேலாக இருக்கும். சரியா? இதுக்கு மேலே போனால் 220 ரூபா.
இது கிரேப் சில்க்கு.
Crepe silk.
Crepe சில்கில் ஒரு பேல் அப்படியே 200, சாரி நாங்கள் வந்து விலை சொல்லக்கூடாது, பட்டு வேலை சொல்ல வந்துருச்சு.
ம்.
ஆக்சுவலி வேலை சொல்லக்கூடாது, வேலை சொல்லும் போது கஸ்டமருக்கு ரொம்ப பாதிப்படுது.
ம்.
அதனால நாங்கள் வேலை சொல்கிறது இல்லை, யாருக்குமே விலை சொல்ல கஸ்டமர் யூடியூப்பில் வந்து விலை சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏன்னா வந்து ரீட்டைலுக்கு மேஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருது.
ம்.
அவங்க ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுற அவங்களுக்கு ரொம்ப பாதிப்படுது. அதனால வந்து அது பண்ணுறதில்ல. இங்கே பாருங்க, இது வந்து lehenga shirt G, Lehenga shirt, lehenga shirt வந்து பாவாடை தாவணி.
Lehenga set. ம். ம்.
இது இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ட்ரேடாக போயிட்டுருக்க மாடல்.
ம்.
இங்கே பாருங்க, இதுதான். இது வந்து சைஸ் வைஸ் இருக்குது சார். 18 வயசுலேருந்து ஆரம்பி 40 வயசு வரைக்கும், 40 வயசு வரைக்கும் இருக்குது.
ம். ம்.
பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இது வந்து பாக்கெட்டாக எடுக்கணும்.
இதெல்லாம் எப்படிங்க ஜி? இப்படி பாக்கெட்டாக எடுக்கணுங்களா?
4 பீஸ் வரும் கலருக்கு.
4 பீஸ்.
இங்கே பாருங்க, இதான் செட்டு. இது வந்து 34 சைஸ்.
இதான். ஆ.
34ல் 1 2 3 4 5 6 கலர். இந்த 6 கலர் அப்படியே தான் எடுக்கணும்.
ம்.
இதில் ஒரு பீஸ் வேணும், 2 பீஸ் வேணும்னு கொடுக்க மாட்டேன்.
ஆ.
சரிங்களா? இது லேங்கா செட்டில் வெரைட்டிஸ் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இதெல்லாம் வெரைட்டிஸ் சூப்பராக இருக்குது. வெரைட்டி கலர் மேட்சிங்லாம் நல்லா இருக்குது.
ம்.
18 சைஸ்லேருந்து ஆரம்பி 40 சைஸ் வரைக்கும் இருக்குது.
ம்.
இந்த லேங்கா பர்ஸ்ட் மாடல் இருக்குது, நிறைய மாடல் இருக்குது லேங்காவில்.
ஆ.
சரிங்களா? இப்போ வந்து இப்படியே போனால் இந்த பட்டு சேலை செக்ஷனில் இங்கே பாருங்கள், இது விலை கம்மிலேருந்து வந்துருச்சியா?
ஆ. ஆ.
அப்படியே போனாக்க இந்த பாருங்க, இது பட்டு சேலை விலை கம்மியில் பட்டு சேலை ஒரு 500 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம்.
விலை கம்மி இல்லை இப்போ.
எவ்வளோ?
ம். 500 ரூபாய்க்கு.
500 ரூபாய்க்கு கஸ்டமர் சேல்ஸ் பண்ணலாம். அப்போ நம்மளோட விலை என்ன இருக்கும்?
ம்.
நீங்களே அவங்களே யோசி 40% நீங்கள் வச்சுக்கலாம்.
ஆ. ஆ.
இந்த சேலையோட விலை எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் அவங்களே யோசனை பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்க, இது வந்து காஃபர் சலீஸ்.
Copper saree.
இங்கே பாருங்க, இதெல்லாம் காஃபர்.
ஆ.
காஃபரில் எவ்வளோ ரேஞ்சு வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, இது full and full sample piece காப்பரில். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் மூட்டை இருக்குது சார், வந்துகிட்டே இருக்கும் மூட்டை. டெய்லி ஒரு 10 மூட்டை 15 மூட்டை வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
சரிங்களா?
ஆ.
இங்கே பாருங்க, இந்த காஃபர் விலை கம்மிங்க, 450 ரூபாய்க்கு கஸ்டமரே விற்கலாம்.
450 ரூபாய்க்கு கஸ்டமர் வைக்கலாம்.
கஸ்டமரே 450 ரூபாய்க்கு விற்கலாம் அந்த சேலைலாம். சரிங்களா? காஃபரில் ஃபுல் ரேஞ்ச் இருக்குது. காஃபரில் எவ்வளோ சேலை வேணும். இங்கே பாருங்க, இது வந்து இது பாருங்க, இது பாருங்க, ரஞ்சித் அம்மை ஐட்டம் பாருங்க, சூப்பராக இருக்குது.
ம்.
வெரைட்டிஸ் பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன். கஸ்டமரே 450 ரூபாய்க்கு விற்கலாம். சூப்பராக.
கஸ்டமரே 450 ரூபா.
இது சிறகு எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்.
வித்தான்னு வச்சுக்கோ, கண்டிப்பாகவே கஸ்டமருக்கு ஒரு லாபமோட மார்ஜினோட வியாபாரம் பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் சுப்புலட்சுமிகள் வந்து பாருங்கள் சார். வெரைட்டிஸ் எங்களோட இல்லைன்னு கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வெரைட்டிஸ் நீங்கள் சும்மா சின்ன முதல்ல ஆரம்பிக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்கன்னாக்க சின்ன முதல்ல நீங்கள் சுப்புலட்சுமியில் வாங்க. என்ன வெரைட்டிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஐட்டமுக்கு 4 4 பீஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. வெரைட்டிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோ, மறுபடியும் நீங்கள் வாங்க. பட்டு நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாகவே சுப்புலட்சுமிக்கு வாங்க. நீங்கள் வேறு வேறு இடத்துல மதுரை போகிறீங்க, நீங்கள் வந்து இப்போ திருச்சி நியரில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வந்து மதுரை, கோயம்புத்தூர், சூரத்னா அப்போ வந்து தீபாவளிக்கு முன்னாடி நிறைய பிளான் பண்ணுறாங்க சார். கையில் ஒரு 2 லட்ச ரூபா வச்சுருக்காங்க, அவங்க வந்து சூரத் போகிறாங்க. அதுக்கு டிக்கெட் செலவு 30 ரூபா 40 ரூபா ஆயிடுது. நாங்கள் வந்து சூரத் ரேட்டில் இங்கே கொடுத்துருவோம் சார்.
Okay okay.
சுப்புலட்சுமியோட best quality, நல்ல குவாலிட்டியாக நாங்கள் வந்து சூரத் ரேட்லேயே கொடுத்துருவோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் எல்லா வெரைட்டிஸ் நீங்கள் என்ன பிராண்டு கேட்குறீங்க அந்த பிராண்ட் எல்லாமே வச்சுருப்போம் நாங்கள். சரிங்களா? இங்கே பாருங்கள், காஃபரில் வந்து கல் உள்ள சிலை இங்கே பாருங்கள், காஃபரில் கல் உள்ளது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இது ஃபுல் செட் வரும் சார். இது இப்படி செட் தான், நாங்கள் பிரித்து காட்ட மாட்டோம், அதனால தான் இது பிரச்சனை இருக்குது.
ஓகே.
இங்கே பாருங்கள், இதோட கலர் 1 2 3 4 5 6 அப்படி 6 கலர் வரும். சரிங்களா? நிறைய பேர்லாம் வந்து ரீட்டைல் பண்ணுறவங்க வந்து ஃபுல்லாக செட்டாக பிரித்து அப்படி ஒன்று ஒன்றா காட்டுவாங்க. நம்ம தான் இதெல்லாம் நேரம் இல்லை எங்கள்கிட்ட. இந்த பாருங்கள் வெரைட்டிஸ் பாருங்கள். சரிங்களா? நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் பண்ணுறதுனால பேல் பேலாக தான் மேக்ஸிமம் ஒரு பீஸ் காட்டுவோம் சார். அப்படியே பேலாக வாங்கிடுவாங்க கஸ்டமர் வந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பேலாக வாங்கிடுவாங்க அவங்க வந்து. இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஒரு கஸ்டமர் வந்தாங்க, இப்போ பாருங்கள் இந்த பேல் அப்படியே எடுத்துகிட்டு போனாங்க. அந்த ஐட்டம் ஒரு பேல் அப்படியே எடுத்துட்டாங்க.
ஃபுல்லாகவே அது பேல் எல்லாமே.
ஒரே ஐட்டம் ஒரு பேல் எடுத்துட்டாங்க அவங்க.
ஆ ஆ.
அப்படி தான் இந்த ஐட்டம் தான். இப்போ வந்து இங்கே பாருங்க, இதிலே வந்து கல் உள்ளது. இங்கே பாருங்க, ஃபுல் கல். இது பார்த்தீங்களா? இது full stone,
Full stone work.
Full stone work பார்த்தீங்களா?
ஆ.
ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி மாடலில் இருக்குது.
ம்.
இதில் வந்து பிளைன் வேணுமா? இந்த பிளைன் இருக்குது. அதில் வந்து இந்த ஐட்டம் பாருங்கள். இது பாருங்கள், குபேரா பட்டு.
குபேரப்பட்டு.
குபேரா பட்டியில் பாருங்கள் வெரைட்டிஸ் பாருங்கள் சார்.
ம்.
குபேரா பட்டுல இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
ம்.
குபேரா பட்டுல இங்கே பாருங்கள், இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய ரேஞ்ச் இருக்குது.
இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு.
எவ்வளோ வேணும்னு வாங்கிக்கலாம் பாருங்கள். இது பாருங்கள், இது எல்லாமே குபேரா பட்டு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து கஸ்டமரே வந்து ஒரு 800 ரூபாய்க்கு விற்றுக்கலாம்.
ம்.
சரியா? அப்போ வந்து இதோட ஒரிஜினல் ரேட்டு வந்து 2000 rupees sir,
வெறும் 2000 ருபீஸ்.
original rate. ஏன்னா வந்து நாங்கள் வந்து கஸ்டமர் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம் 700க்கு, 700க்கு சேல்ஸ் பண்ணலாம்.
ம். ம். ம்.
இது வந்து அதாவது ரொம்ப ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருக்கும், விலை ரொம்ப சீப்புங்க, ரொம்ப ரொம்ப சீப்பு இது.
விலை ரொம்ப சீப்பு. ம்.
சரிங்களா? இந்த ஒரு வெரைட்டிஸ். அப்புறம் அப்படியே பார்த்தாக்க குவாலிட்டியில் இப்போ வந்து நாங்கள் வெரைட்டிஸில் ஒரு ஒரு பீஸ் தான் காமிச்சிட்ருக்கோம் நாங்கள். சரிங்களா?
ஓகே.
காரணம் என்னன்னு கேட்டாக்க இங்கே பாருங்கள், இந்த வெரைட்டிஸ் பாருங்கள். ஏன்னா வெரைட்டிஸ் எப்படி வெரைட்டிஸ் நிறைய பார்த்தான்னு வச்சுக்கோ ரொம்ப டைம் இருக்கும்.
ம். ம்.
அப்போ வந்து கஸ்டமர் நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. இப்போ யார்கிட்ட சார் டைம் இருக்குது?
கரெக்டாக நம்ம வந்து சாம்பிளுக்கு ஒன்று ஒன்று தான் காமிச்சிட்டு இருக்கிறோம்.
இவ்வளோ எவ்வளோதான்?
மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா மொதல் வந்து கிளம்பி நேராக வந்து திருச்சி வாங்க. எங்களோட contact details, address, location map எல்லாம் கொடுத்துக்கிறோம்.
இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? விலை கம்மி மார்பிள். இப்போ இந்த இது பஞ்சிங் கிளாத்னு சொல்லுவாங்க நிறைய பேர். இதெல்லாம் வந்து இப்போ புரிய விழுந்த மாதிரி ஓடிட்டே இருக்குது. சரிங்களா? இப்போ ஜப்பான் பியூட்டி காமிச்சா ஜப்பான் பியூட்டி ரேட் கூட போகுது, அதேக்கு லெவல்லே வந்து இது விலை கம்மியில் வந்துருச்சு. இப்போ இதே பாருங்கள், இதில் எவ்வளோ செலவு வந்துருக்கோம் இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், வெரைட்டிஸ் பாருங்கள். இது
எல்லாம் இவ்வளோ ஸ்டாக் இருக்கு.
இப்போவுமே ஸ்டாக் இருக்கும் சார், இப்போவுமே இருக்கும். இப்போ வந்து நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க, தீபாவளிக்கு வந்தால் தீபாவளி அதாவது இப்போ ஒரு அடுத்த ஒரு 10 நாள் கழிச்சு நீங்கள் 15 நாள் கழிச்சு இல்லைன்னா வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்கோம். இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்.
சும்மா 10 நாளைக்கு ஒரு டைம் டிசைன்ஸ் எல்லாமே அப்டேட்லேயே இருக்கு.
டிசைன் மாறிட்டே இருக்குங்க, மாறிட்டே இருக்கும்.
ம்.
இதே கூட இப்போ நல்லா போயிட்டுருக்கு சார். இந்த டிசைன் கூட இதெல்லாம் யூனிஃபார்மாக போயிட்டுருக்கு இந்த வெரைட்டிஸ்.
ம். ம்.
இதை பார்த்தீங்களா?
ம்.
Full and full range. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பார்த்தீங்களா?
ம்.
இங்கே பாருங்க, இது கூட நல்லா போயிட்டுருக்கு,
ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ்லாம் நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டுருக்கு. இந்த வெரைட்டிஸ் எல்லாம் நிறையா போயிட்டுருக்கு. இது வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த இயருக்கு வந்து அந்த இன்ஸ்டாகிராம் சேலை, இன்ஸ்டாகிராமில் ஓடிட்டுருக்க சேலை இதுதான்.
ஆ.
இங்கே பாருங்க, இது ப்ளவுஸ் வரும். இதில் வந்து 100 டிசைன் வரும் சார்.
100 டிசைன் இருக்கு.
100 டிசைன் அந்த வெரைட்டிஸில் 100 டிசைன்.
ஆ.
அதாவது இந்த ப்ளவுஸ் பிளைன் சாரீஸ், பிளைன் சாரிலே ப்ளவுஸ், இது மாதிரி டைப்பில் 100 டிசைன், 100 டிசைன் வரும்.
ஆ. ஆ. ம்.
இதோட வெரைட்டிஸ் வந்து நீங்கள் பார்த்தா இங்கே பாருங்கள், இதோட கலர் மேட்சிங் பாருங்கள்.
ம். ஆ.
இங்கே பாருங்கள், இது ஒரு கலர்ஸ், இது ஒரு கலர்ஸ் பார்த்தீங்களா?
ம். ம்.
இதுதான் இந்த வருஷமோட லேட்டஸ்ட் மாடல். சரிங்களா?
ம்.
இதுதான் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா?
இதெல்லாம் ஒரு பாக்ஸ் ஐட்டம். ஆ.
இது ஒரு வெரைட்டி. அப்படியே துணி மாறிடுச்சு பார்த்தீங்களா?
ஆ.
அடுத்த கேட்லாக்கு போனால் அந்த மாதிரி மெட்டீரியல் இப்போ நிறைய
எல்லாம் இதெல்லாம் பிரித்து காமிச்சு சேல்ஸ் பண்ணவே தேவையில்ல, கேட்லாக் வச்சே சேல்ஸ் பண்ணலாம்.
இல்லை, நாங்கள் பிரிச்சியே காமிக்க மாட்டோம் சார்.
ஆ.
ஆரோ ஒர்க் ப்ளவுஸ் பார்த்தீங்களா?
ஆ.
இங்கே பாருங்கள்,
ஒரு ஆரிய ஒர்க் பண்ண மாதிரி இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா டிசைன்.
ஆரோ ஒர்க் தான், ஒரிஜினல் ஆரோ ஒர்க் சேலை தான் இது.
ஆ.
ப்ளவுஸ் ஒரிஜினல் ப்ளவுஸ். நீங்கள் ப்ளவுஸ் மட்டும் வெளியில் வாங்கிட்டு போனால் 500 ரூவா. ஏன்னா நாங்கள் வந்து சேலைக்கே வந்து நீங்கள் 600 ரூவா, 650 ரூபா, 700 ரூபாய்க்கு விற்றுக்கலாம்.
500.
நீங்கள் சேலை பார்த்தீங்களா?
ஆ. ஆ.
இங்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
ஆ. ஆ.
அருமையாக இருக்குது. விலை மட்டும் நாங்கள் சொல்ல மாட்டோம். விலை ஒரு அப்ராக்சிமேட் ரேட்டை சொல்கிற காரணம் வந்து இது செல்லிங், உங்களோட செல்லிங் ரேட் தான் சொல்கிறேன். இது வந்து எங்களோட செல்லிங் ரேட்டு கிடையாது. எங்களோட செல்லிங் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
நீங்கள் கடைக்கு வாங்க, கடைக்கு வந்தால் தான் உங்களுக்கு வெரி இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? பாருங்கள், இந்த லீலன் காட்டன், லீலன் காட்டனில் டிசைன் பாருங்கள் சார்.
லினன் காட்டன்.
லீலன் காட்டன் ஓகேயா? இங்கே பாருங்கள், இது linen cotton trade item, traders
ம்.
work full and full. இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வரும். சரிங்களா?
ம்.
நிறைய டிசைன் வரும். விலை கம்மியிலேருந்து விலை கூடலேருந்து எல்லா வெரைட்டிஸ் உங்களுக்கு வாங்கிக்கலாம்.
ம்.
இது சிங்கிள் சாரீஸ் வரும். இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். சட்டுன்னு கம்பல்சரி கிடையாது, எடுத்துக்கலாம் பிடிச்ச மாதிரி.
இந்த மாதிரி.
காரணம் என்னன்னு கேட்டால் லிலந்து வந்து சிங்கிள் செட் தான் வரும், சிங்கிள் சாரீஸ் தான் வரும்.
ம்.
டிசைன் செட் வைஸ் கிடையாது. ஒரு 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 கட்டில் வந்து 10 பீஸ் வருதுன்னு வச்சுக்கோ, 10ல் வந்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு 5 பீஸ் 10 பீஸ்னு பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா?
ஓகே.
அப்படி கஸ்டமருக்கு ஏதாவது ஒரு ஃபெசிலிட்டிஸ் வேணும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் சார். கஸ்டமர் என்ன கேட்குறாங்க, இவங்களுக்கு என்ன இது இருக்குது, அவங்க வந்து என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி வெரைட்டிஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதை பற்றி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கடைக்கு வாங்க, சுப்புலட்சுமி சாரீஸில் வந்தால் வெரைட்டிஸ் நிறைய பார்த்துக்கலாம். சரிங்களா?
ஓகே.
இது நியூ மெட்டீரியல் வந்திருக்கு.
New material.
New material இது வந்து புதுசாக வந்திருக்கு.
ஆ.
கிட்காட்னு ஒரு மெட்டீரியல்.
ஆ.
இந்த மெட்டீரியல் இதில் வந்து நிறைய டிசைன் வருது. சரிங்களா?
நிறைய டிசைன்.
நிறைய, ஆமாம், நியூ மெட்டீரியல் நிறைய டிசைன் வருது.
ஆ. ம்.
அதில் வந்து போட்டது பிடிச்சது வேணும்னு இவ்வளோ பீஸ் வேணும்னு வாங்கிக்கலாம். சரிங்களா?
ஆ.
இதே மாதிரி இது மாதிரி சாஃப்ட் போகணும் இருக்குது. இப்போ லீசா பிராண்டில் வந்து பவுடர் ஃபில் வாங்கினா இந்த பவுடர் ஃபில்லில் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது.
ஆ.
பவுடர் ஃபில்லில் தெரியும் நிறைய பேருக்கு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு. அதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சரிங்களா?
ம்.
எவ்வளோ வெரைட்டிஸ் எவ்வளோ டிசைன் வேணும்னு பவுடர் ஃபில்லில் வாங்கிக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து இந்த நியூ மாடலில் டிசைன் பாருங்கள்.
டிசைன் பார்த்தீங்களா? இவ்வளோ சூப்பர் சூப்பர் டிசைன் இருக்குது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள். கடைக்கு வந்தால் நாங்கள் ஃபுல்லாக காமிச்சிருவோம். பட் பிரித்து காட்ட மாட்டோம் அதிகமாக கஸ்டமருக்கு. வெரைட்டிஸ் வந்து ஃபுல்லாக காமிச்சிருவோம். பாருங்கள், இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? வெரைட்டி எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கும்.
செம்ம டிசைன்ஸாக இருக்குது எல்லாமே வந்து பாருங்க.
நல்லா டிஃப்ரெண்ட்டாக தான் வச்சுருக்கோம் சார்.
ஆ.
டிஃப்ரெண்ட் இல்லாமல் வச்சுக்க மாட்டோம். நாங்கள் வந்து பஜாரில் இல்லாத சேலை தான் சுப்புலட்சுமியில் இருக்கும். இதில் என்ன ஐட்டம் வேணும்னா ஃபுல்லாக ஃபுல் பாவாடை தாவணி மாடலில் நிறைய மாடல் வச்சுருக்கேன். 18 சைஸ்லேருந்து ஃபுல் சைஸ் இருக்குது. நாங்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வெரைட்டி ஃபுல்லாகவே காமிச்சிட்டோம் ஓரளவுக்கு. விலை கம்மியிலேருந்து ஃபுல்லாகவே நிறைய நிறைய வெரைட்டிஸ் காமிச்சாக்க டைம் நிறைய ஆகும். டைம் நிறைய ஆனால் வந்து யூடியூபர் யாருமே பார்க்க மாட்டாங்க. அதனால வந்து ஷார்ட் டைம்லேயே முடிக்கிறோம் நாங்கள். வெரைட்டி ஒன்று வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாகவே கடைக்கு வாங்க. சுப்புலட்சுமி சாரீஸ்க்கு வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்க ஒரு வாட்டி, அது பார்த்துக்கலாம். சரிங்களா? Okay, thank you.
உள்ள ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணால் நம்ம வீடியோ கால் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக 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 வீடியோ கால் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணிக்கலாம். ரொம்ப தூரமாக இருக்க கஸ்டமர் வர முடியாதுன்னு கூட சொன்னால் இந்த மாதிரி வெரைட்டிஸ் வேணும். இவங்க விலை கம்மியிலேருந்து 150 ரூபாலேருந்து சாரீஸ் வச்சுருக்கோம் சார். 150லேருந்து 1200 வரைக்கும் ரேஞ்ச் ஃபுல்லாக வச்சுருக்கோம். இதில் என்ன ஐட்டம் அவங்க கேட்குறாங்க எல்லா ஐட்டமே கொடுத்துருவோம். அதில் வந்து பேல் வேணும் பேலாக கொடுத்துருவோம். பேல் பேலாக தான் மேக்ஸிமம் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து ஒரு ஒரு பீஸாக அப்படி இல்லை, நீங்கள் பேல் பேலாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லை வீட்டில் வேறு பண்ணுற ஒரு 10,000 ரூபாய்க்கு வேணும், 20,000 ரூபாய்க்கு வேணும்னு வாங்கிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்க என்ன இந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க கஸ்டமர், அது மாதிரி கொடுத்துருவோம். இவங்க வந்தாங்க இங்கே வந்தாங்க இல்லை நாங்கள் வந்து அப்படி இல்லை அது அனுப்ப மாட்டோம். வந்துட்டாங்க தேடி வந்துட்டாங்க நம்மளை வந்து நாங்கள் வந்து கஸ்டமருக்கு என்ன சாட்டிஸ்ஃபைட் பண்ணோம், எங்கனால முடிஞ்ச வரைக்கும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணி கொடுத்துருவேன். சரிங்களா? அதை பற்றி எதுவுமே பயப்பட வேண்டிய தேவையில்லை. இப்போவுமே எங்கள் கடை வந்து நாங்கள் வந்து 18 வருஷமாக வியாபாரம் பண்ணுறோம். இதுவுமே இந்த டிஃபால்ட்டான பிஸ்னஸ் பண்ணவே மாட்டோம். சரிங்களா சார்?
ஓகே.
ஓகே.